ஹாய், ரன்னிங் வீடியோவில் ஒரு ஆப்ஜெக்டை எப்படி ரிமூவ் பண்ணுறது வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நான் வந்து ஒரு ஃபுட்டேஜை வந்து நான் இம்போர்ட் பண்ணிக்கிறேன். ஒரு வீடியோ ஃபுட்டேஜை நான் இம்போர்ட் பண்ணிக்கிறேன். அதை வந்து நான் வந்து காம்புக்கு மூவ் பண்ணிக்கிறேன். காம்புக்கு மூவ் பண்ணிவிட்டு இதை வந்து நான் கொஞ்சம் ஜூம் பண்ணிக்கிறேன். இப்போது இந்த கார் இமேஜ் இருக்குது பார்த்தீங்களா, இந்த காரை தான் வந்து நான் வந்து ரிமூவ் பண்ண போகிறேன். அதுக்கு நான் என்ன யூஸ் பண்ண போகிறேன்னா பென் டூலை யூஸ் பண்ணி ஃபஸ்ட்டு வந்து நமக்கு எந்த இடம் வேண்டாமோ அதை வந்து நான் என்ன பண்ண போகிறேன், ஃபஸ்ட்டு பென் டூலில் ட்ரா பண்ணிக்கிறேன். உங்களுக்கு கரெக்டாக உங்களுக்கு தேவையில்லாத இடத்த மட்டும் கொஞ்சம் செலக்ட் பண்ணிங்க. இப்போது இதை பண்ணிங்கனாக்கா உங்களுக்கு வந்து மாஸ்க் மாதிரி க்ரியேட் ஆகிடும். ஓகேவா? இது வந்து மாஸ்க் வந்து க்ரியேட் ஆகிடுச்சு. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இந்த மாஸ்க்கு க்ரியேட் ஆனதில் இங்கே போனீங்கன்னா விண்டோவில் போனீங்கன்னா ட்ராக்கர்னு சொல்லிட்டு ஒரு ட்ராக்கர் இருக்கும். ட்ராக்கரில் போனீங்கன்னாக்கா இதில் பார்த்தீங்கன்னா மெத்தட் இருக்கும், பொசிஷன் நிறைய இருக்கும். நம்ம வந்து பொசிஷன், ஸ்கேல் அண்ட் ரொட்டேஷன் இதை வந்து யூஸ் பண்ணிக்கிறோம். ரன் பண்ணிக்கிறோம். ரன் பண்ண உடனே இது என்ன ஆகும் அப்படின்னா, அது வந்து அந்த பொசிஷனை வந்து கரெக்டாக ட்ராக் பண்ணிகிட்டே ஃபுல்லாக ட்ராக் பண்ணிகிட்டே வரும். நம்ம ரிமூவ் பண்ணுற இடத்த வந்து ஃபுல்லாக வீடியோ ஃபுல்லாக வந்து ட்ராக் ஆகிட்டு இருக்கும். அது வந்து கொஞ்ச நேரம் டைம் எடுக்கும். நான் ஜூம் இன் பண்ணி காமிக்கிறேன். கொஞ்ச நேரம் வந்து அது வந்து டைம் எடுக்கும். அந்த டைம் எடுக்கிற வரைக்கும் நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணணும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது இல்லை இன்னும் நிறைய கற்றுக்கணும் அப்படின்னாக்கா நம்மளோட ஸ்வான் பிக்சல் ஸ்டுடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரன் ஆகிட்டுருக்கு. ரன் ஆகிற வரைக்கும் எதுவும் பண்ண வேண்டாம், கொஞ்சம் வெயிட் பண்ணாலே போதும். ரொம்ப ஈஸி டியூட்டோரியல் தான், ஸ்டெப் பை ஸ்டெப் சொல்லி கொடுத்துட்ருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா ரன் ஆகி முடிஞ்சிருச்சு. ரன் ஆகி முடித்த உடனே மறுபடியும் வந்து நம்ம டைம் லைனை வந்து 0 கொண்டு வந்துடுறோம். பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ரன் ஆகி முடிச்சிச்சு. ஓகே, இப்போ வந்து நான் என்ன பண்ண போகிறேன், இந்த இதில் போயிட்டு மாஸ்க்கு தான் க்ரியேட் ஆகிருக்கும். இந்த மாஸ்கில் நான் என்ன பண்ண போகிறேன், இதில் போயிட்டு சப்ஸ்ட்ராக்ட் மாற்றிக்கிறேன். சப்ஸ்ட்ராக்ட் மாற்ற உடனே நமக்கு வந்து இந்த மாதிரி வந்துடும். வந்த உடனே இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், இந்த ஏரியாவை தான் நம்ம வந்து content aware fill விண்டோவில் போனீங்கன்னா இருக்கும். இதை யூஸ் பண்ணி தான் நம்ம வந்து ரிமூவ் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து ஆப்ஜெக்ட் யூஸ் பண்ணிங்க, அப்புறம் ஸ்ட்ராங் வச்சுக்கோங்க, அப்புறம் ஒர்க் ஏரியா வச்சுட்டு இந்த கீழே வந்து ஜென்ரேட் ஃபில் லேயர் இதை வந்து கொடுத்தீங்க அப்படின்னா இது என்ன பண்ணும் அப்படின்னா இது வந்து ரன் ஆகும். ரன் ஆகும்போது பேக்ரவுண்டில் என்ன ஒரு இமேஜ் இருக்கோ, இப்போ வந்து ரோடு தான் பின்னாடி இருக்குது, அந்த ரோடை வந்து அது வந்து எடுத்துக்கும். அது வந்து இதுதான் இதோட இதுவே. இப்போ நமக்கு வந்து ரன் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா பின்னாடி அதாவது ஆப்ஜெக்ட் வந்து ரிமூவ் ஆகிட்டு பேக்ரவுண்டில் இருக்க ரோடு வந்து அப்படியே இருக்கும். நான் வந்து ப்ளே பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். அவ்வளோதான், ரொம்ப சூப்பராக ரிமூவ் ஆகிடுச்சு. Thank you friends. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.